அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு பெண்களுக்கு ஒரு பிரயோஜனம் தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு பெண்களுக்கு நிறைய கவலைகள் இருக்குது, நிறைய துக்கங்கள் இருக்குது, நிறைய பிரச்சனை இருக்குது, கடன் பிரச்சனை இருக்குது, நோய் இருக்குது. இதில் இன்னொரு பிரச்சனையை சொல்லணும் அப்படின்னா தன்னோட முகத்தில் நிறைய பருக்கள் இருக்குது, வடுக்கள் இருக்குது, என்னுடைய முகம் தெளிவாக இல்லை அப்படின்னே நிறைய பெண்கள் கவலைப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. அவங்க எல்லோருக்குமே எல்லா கவலைகளையுமே நீக்கி முகத்தில் ஹூருலீன்களைப் போல அல்லாஹ் தஆலா ஒளியை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வஜீஃபாவை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். இதை மட்டும் நீங்கள் தினமும் தொடர்ந்து வெறும் 10 நாட்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களோட முகத்தை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுவாங்க, எல்லாருமே உங்கள் அழகில் மயங்கிடுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவு உங்களுடைய உள்ளத்திற்கும் முகத்திற்கும் அல்லாஹ் தஆலா ஒரு பொலிவை தருவான். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இதை தொடர்ந்து 10 நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். 10 நாள்லையே நல்ல ரிசல்ட்டு தரும். ஏன்னா நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுவாங்க, அதில் நிறைய பிரச்சனைகளை சொல்லுவாங்க. அதில் ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, என்னுடைய முகம் அழகாகணும், எனக்கு திருமணம் பேச்சுவார்த்தையில் போயிட்டுருக்கு, திருமணம் நிச்சயம் பண்ணியிருக்காங்க, ஆனால் என்னுடைய முகத்தில் நிறைய பிம்பிள்ஸ் இருக்குது, நிறைய மார்க்ஸ் இருக்குது, நிறைய தழும்புகள் வருது, எனக்கு பார்த்தாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்படியாவது திருமணத்துக்குள்ளே என்னுடைய முகம் அழகாக மாறுறதுக்கு ஒரு வஜீஃபா சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இது நிறைய பெண்கள் சந்திக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதாவது முக்கியமான ஒரு சந்தர்ப்பங்களையா இருந்தாலும் சரி, நார்மலாக எல்லா நாட்கள்லையுமே தன்னுடைய முகம் அழகாக இருக்கணும் அப்படின்னு தான் பெண்களும் விரும்புவாங்க, ஆண்களும் விரும்புவாங்க. ஆனால் உடலில் இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளால் தான் அவங்களுக்கு முகம் தெளிவாக இல்லை. அப்போது உடல் முதல்ல நமக்கு சுத்தமாகணும், அப்போதான் நம்முடைய உள்ளமும் சுத்தமாகும், நம்முடைய முகமும் சுத்தமாகும். இந்த ரெண்டையுமே சரியாக கொண்டு போகக்கூடியது எதில் இருக்குது அப்படின்னா நம்ம அல்லாஹ்வை திக்ரு செய்கிறதுல தான் இருக்குது. அதுலேயும் எனக்கு அழகு கொடு, உள்ளத்திற்கும் முகத்திற்கும் ஒளியை கொடு அப்படின்னு ஒரு திக்கரை அல்லாஹ்விடத்தில் கேட்கறது தான் மிகச்சிறந்த திக்கராக இருக்கும். ஏன்னா அல்லாஹ் எதை வேணும்னாலும் கேளுங்க, நான் தர்றேன், நீங்கள் தயங்க வேணாம் அப்படின்னு தான் சொல்கிறான். நம்ம தான் இதை கேட்கலாமா, எனக்கு தலைமுடி உதிருது இதை கேட்கலாமா, முகம் அழகா இல்லை இதை கேட்கலாமான்னு நீங்கள் நிறைய பேர் சந்தேகங்கள் கேட்குறீங்க. இதற்கெல்லாமே விளக்கமாக நமது ரசூல்லா நமக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, செருப்பு வார் அருந்தா கூட அல்லாஹ்விடத்தில் ஒப்படைங்க அப்படின்னு. அப்போது நமக்கு கவலையை தரக்கூடிய இந்த முகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை, நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய நோய்கள், இதெல்லாமே நீங்கிறது ஒரு பெரிய விஷயந்தான். அதற்காக கட்டாயம் அல்லாஹ்விடத்தில் நம்ம முன்னோக்கிறதுல தப்பே கிடையாது, கண்டிப்பாக கேட்க வேண்டிய விஷயம்தான். இப்போது நம்ம எதை கொண்டு கேட்கலாம் அப்படின்னா சிறந்த ஒரு சலவாத்தை கொண்டு கேட்கலாம்.
சலவாத் அப்படிங்கிறது துவாக்கள் கபூலாகக்கூடியது. ஆனால் இந்த சலவாத்தை பொறுத்த வரைக்கும் நம்முடைய உடலுக்கும் உள்ளத்திற்கும் முகத்திற்கும் அழகையும் ஒளியையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடியது. இதனால் உங்களுக்கு நிறைய பலன் கிடைக்கும். இதை ஓத தொடங்கினாலே உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தலைமுடியில் இருக்கக்கூடிய பிரச்சனை நீங்கும். தலைமுடி உதிருது அப்படின்னா அந்த பிரச்சனை நீங்கிரும். இன்னும் உடலில் நோய்கள் இருந்தது அப்படின்னா அதுவும் நீங்கிரும். நீங்கள் எப்போவுமே ஒரு பதட்டத்தோட டென்ஷனாகவே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த சலவாத் உங்களுக்கு டென்ஷனை குறைக்கும். நீங்கள் ராகத்தாக இருக்கலாம். நீங்கள் நிம்மதியாக அமைதியாக இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுடைய தலைமுடி உதிராது, உங்களுடைய முகத்தில் எந்த பிரச்சனையும் வராது. அதோட அல்லாஹ்வை நீங்கள் திக்ரு செய்ய செய்ய, அதுவும் இந்த வார்த்தையை கொண்டு இந்த சலவாத்தை சொல்லி திக்ரு செய்ய செய்ய உங்களுடைய முகத்தை அல்லாஹ் தாலா ஹூருல் ஈன்களை போல அழகாக பொலிவாக எந்த குறையும் இல்லாமல் வச்சுருப்பான். இப்போ அந்த செலவாத்து என்ன அப்படின்னா குட்டி செலவாத்து தான். சல்லல்லாஹு அலைக்க யா முஹம்மது நூறும் மின் நூரில்லாஹ், அல்லாஹுடைய நூறிலிருந்து ஒளியிலிருந்து ஒளியான முஹம்மதே உங்கள் மீது செலவாத்தும் சலாமும் பொழியட்டும். அல்ஹம்துலில்லாஹ். இவ்வளோதான் குட்டி செலவாத்து தான். இதற்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. இதை சுருக்கமாக சொல்கிறாங்க. இதை ஓத ஓத குடும்பத்தில் எந்த விதமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் அங்கே இருக்காத, ராகத்தாக இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. இன்னும் இந்த நூறுல்லாஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தையானது நம்முடைய முகத்திற்கு ஒளியை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இந்த சிறந்த குட்டி செலவாத்தை தினமும் 10 முறை ஓதி உங்களுடைய முகத்தில் தடவிட்டு வாங்க. அல்ஹம்துலில்லான்னு கண்டிப்பாக வெறும் 10 நாளில் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். எனவே இனிமே எனக்கு அழகாக இல்லை முகம், எனக்கு அவசரமாக என்னுடைய முகம் அழகாகணும் அப்படிங்கிறவங்க எல்லோருமே இந்த செலவாத்தை ஓத தொடங்குங்க. அல்ஹம்துலில்லாஹ், மாற்றத்தை நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த செலவாத்தை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் பெற்று நாம் உள்ளத்திலும் உடலிலும் இன்னும் முகத்திலும் அழகாக பொலிவாக மாற எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.